பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குதுன்னு சொன்னார். இன்னைக்கு என்னத்த சொல்கிறேன், எடுத்து பாருங்க. எப்போ 10 வருஷமா சொல்லிட்டு பழனிசாமி இங்கே ஜெயிச்ச போதே அங்கே அந்த சந்தேகத்தை தான் நம்ம கிளப்பணும். பழனிசாமியுடைய வெற்றி கரெக்டாக கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் இருக்குது. வட தமிழ்நாட்டிலையும் இல்லை, தென் தமிழ்நாட்டிலையும் இல்லை, இந்த இந்த இடத்துல மாத்திரம் கரெக்டாக 60. அது கரெக்டாக எப்படின்னா 60 சீட்டு இருந்தாக்கா எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு வரலாம். கரெக்டாக 60 சீட்டு. அது எப்படி? இதெல்லாம் தான் அவங்க பண்ணுறதுல மாட்டிக்கிறாங்க. அவங்கள வாக்கு எந்திரத்தை கூட நம்ம நம்ப முடியாதுன்னு வரும்போது ஓட்டு போட விடாமே தடுத்துட்டா,
ம்.
Kantharaj இருக்கான், அவன் நிச்சயமாக பாஜக எதிர்த்து தான் ஓட்டு போடுவான். அவனுக்கு ஓட்டே இல்லாமல் போட்டா பல வீடுகளுக்கு நம்பரே இல்லை, 0.
ம். 0.
வீட்டு எண் பார்த்தாக்கா சைபர்.
ம்.
அப்படி ஒரு நம்பர் இருக்குமா? ஒரே ஆள் 10 ஸ்டேட்டில் ஓட்டு போட்டு. இந்த தில்லுமுல்லெல்லாம் பண்ண யாருன்னா அதிகாரிகள் தான் பண்ணியிருக்கு.
ம்.
நாட்டுக்கு அரசியல்வாதிகள் ஆபத்தானவர்கள், இந்த மாதிரி அதிகாரிகள் தான்.
ஓ!
அதான் சொல்கிறேனே, தேர்தல் ஆணையத்தில் வேலை பார்க்குறவங்க இந்த இதில் இன்வால்வ் ஆன அதிகாரிகள் சொத்துக்களை பறிமுதல் பண்ணி ஒரு எலெக்ஷன் கமிஷன் உள்ள தள்ளி 10 வருஷம் உள்ள தள்ளிங்கன்னா சரி. அதிகாரி தாங்க ஐடியா கொடுக்கறது.
ஓ!
அமித்ஷாவுக்கு தான் இந்த ஐடியா தெரியும், இப்படியெல்லாம் பண்ணலாங்கன்னு சொல்றது இவன் தான். மோடி வந்து 2 தடவை பொய் சொல்லி வந்திருக்காரு. அதுக்கான அந்த வகையில் பார்க்கும்போது அவர் வந்து எலெக்ஷனில் 10 வருஷம் நிற்கக்கூடாதுன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க.
ம்.
எப்படி நின்னார்? பிரைம் மினிஸ்டராக வேறு இருக்கார்.
ம்.
இதெல்லாம் யார் காட்டி? இதுக்கு மேலே பேசினாக்கா ஆன்டி இண்டியன்.
ம்.
கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜி என்ன சொல்லுவார்? இப்போ நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பு, அதில் கோர்ட்டு தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக நடந்து கொள்ள முயற்சிகள், கடுமையான சாடல், அதை தான் நீங்கள் போட முடியும்.
ஓ! அப்படியே சொல்லணுன்றீங்க கோர்ட்டு. ஓ! ம்.
தீர்ப்பு பார்த்தீங்கன்னா தலையிட முடியாதுன்றாங்க. அதனால கோர்ட்டுக்கு போகிறதுல அர்த்தம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr Kantharaj sir. Sir வணக்கம். ஓட் சோரி என்ற அந்த சொல் தான் வந்து இப்ப இந்தியா முழுக்க ட்ரெண்டிங்ல இருக்கு. வாக்கு திருடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை திரு Rahul Gandhi அவர்கள் உபயோகப்படுத்தியிருக்கிறார். நேற்றைய முன்தினம் காங்கிரசினுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பவர் பிளேலாம் போட்டு அவர் போட்டு அந்த காமிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய மால் பிராக்டிஸாக ஒரு பல விதமாக வந்து அடுக்கடுக்கான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜகவை சார்ந்த, அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அதற்கு ஒரு பதில் விமர்சனமாக பல விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு நேற்றைய தினம். அதுல ஒரு விமர்சனம் தான், பீகார் தேர்தலுடைய தோல்வியை இப்பவே ஒத்துக்கிட்டாரு Rahul Gandhi, அதுக்கு என்னென்னலாமோ வந்து இப்படி உருட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராகுலினுடைய இந்த விமர்சனம் முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இப்போ லேட்டாக சொல்கிறாங்க. நான் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறேன், எடுத்து பாருங்க. எப்போ 10 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். பழனிசாமி இங்கே ஜெயித்த போதே அங்கே அந்த சந்தேகத்தை தான் நம்ம கிளப்பணும். கமலஹாசனுடைய தோல்விக்கு நம்ம அந்த சந்தேகத்தை தானே கிளப்பணும். பழனிசாமியுடைய வெற்றி கரெக்டாக கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் இருக்குது. வட தமிழ்நாட்டிலையும் இல்லை, தென் தமிழ்நாட்டிலையும் இல்லை. இந்த இடத்துல மாத்திரம் கரெக்டாக 60. அது கரெக்டாக எப்படின்னா 60 சீட்டு இருந்தாக்கா எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு வரலாம். கரெக்டாக 60 சீட் ஜெயிக்கும். அது எப்படி கரெக்டாக அந்த நம்பர் வந்தோடனே நின்று போகுது அந்த இடத்துல மாத்திரம். இதெல்லாம் தான் அவங்க பண்ணுறதுல மாட்டிக்கிறாங்க அவங்கள. அடுத்தது வானதி சீனிவாசனும் கமலும் 4:15 மணி வரலும் கமலஹாசன் 10,000 வாக்கு வித்தியாசத்தில் லீடிங். 4:30 மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. நான் அதை ஒரு டிவி சேனலில் சொன்னேன். நான் இது இப்படி தான் இந்த தேர்தல் முடிவுகள் வரதுக்கு முன்னாடி கவுண்டிங் ஆரம்பித்த உடனே அந்த தேர்தல் இது விமர்சனம் பண்ணுவோம் இல்லையா அந்த கவுண்டிங் டைமில்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், எதிர்கட்சிகள்லாம் வெற்றி பெற்று வருகிறது, அதிர்ச்சியாக இருக்கிறது, ஆர்வமாக இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. 11:30 மணி வரையிலும் தான் தேர்தலை வந்து நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக அந்த வாக்குகள்லாம் எண்ணுவாங்க. 11:30க்கு மேலே அவங்க வர ஆரம்பிக்கும். 12க்கு நீங்கள் சொல்லுங்க, இருவரும் நெருங்கி வருகிறார்கள், எதிர்கட்சிகள் வந்து குறைந்துக்கிட்டு வருது. 1 மணிக்கு வந்து நெருங்கி விட்டார்கள். 3 மணிக்கு பார்த்தாக்கா ஆளுங்கட்சி அதிகப்படியாக போயிடும். நான் 5 மணிக்கு ஆளுங்கட்சி வெற்றி. இது வரும் பாருங்க.
ம்ஹும்.
அதே தான் நடந்தது. அப்போ வந்து ரிக்கிங்கெல்லாம் நான் சொல்லலை. அந்த ஓட்டுகள் போடுறதுலையே இது தான் அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அவங்க ஓட்டை போட்டுக்கிறாங்கங்கிறத நான் பொத்தாம் பொதுவில் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய மாணவர்கள் சொன்னாங்க, சார் வாக்கு எந்திரமே ஒரு உங்களுக்கு நிறையா தடவை சொல்லு, ஒரு செல்ஃபோன் தான், சிம் கார்டை மாற்றிட்டாக்க எதை வேணாலும் பண்ணிக்கலாம் சார்.
ஒரு மஷின். ம். ம்.
வேறு சிம் கார்டு போட்டிங்கன்னா அந்த இதை டேட்டா தான் அது கொடுக்கும். It's only hardware. சாஃப்ட்வேருக்கு தகுந்த மாதிரி தான் ஹார்ட்வேர் ஒர்க் பண்ணும். சாஃப்ட்வேரை மாற்றிங்கன்னா முடிஞ்சு போச்சு சார். இதையெல்லாம் பார்த்தா இப்போ என்னன்னா, இந்த போன தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இவங்களுக்கு காலை வாரி விட்டுடுச்சு. மெஜாரிட்டி வர முடியாம மாட்டிக்கிட்டாங்க. இது எப்படியோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ஆதரவில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. வாக்கு எந்திரத்தை கூட நம்ம நம்ப முடியாதுன்னு வரும்போது ஓட்டு போட விடாமே தடுத்துட்டா Kantharaj இருக்கான், அவன் நிச்சயமாக பாஜக எதிர்த்து தான் ஓட்டு போடுவான். அவனுக்கு ஓட்டே இல்லாமல் போட்டா அந்த டெக்னிக் எடுத்துட்டான்.
ம். ஓ! சார், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன சொல்றீங்க. பீகார்ல கொண்டு வந்திருக்கக்கூடிய. ம்.
அதை தான் பண்ணாங்க. இப்போ பார்த்தா அவங்க 2-3 எலெக்ஷனாகவே அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறது. அதாவது அவர் கொடுத்த இதெல்லாம் அதுக்கான ஆதாரங்களோடு அவர் சொல்கிறார். பல வீடுகளுக்கு நம்பரே இல்லை, 0.
ம். 0.
வீட்டு எண் பார்த்தாக்கா சைபர், அப்படி ஒரு நம்பர் இருக்குமா?
ம்.
ஒரே ஆள் 10 ஸ்டேட்டில் ஓட்டு போட்டிருக்காங்க. 10 8 ஸ்டேட்டு 4-5 ஸ்டேட்டில் ஓட்டு போட்டு.
4, 5 ஸ்டேட்ல வந்து ஓட்டு போட்டிருக்கு.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மத்தியில் தேர்தலை வந்து ஒத்தி இடைவெளி கொடுத்ததுக்கு காரணமே இவங்களை அப்படியே அங்கே மொபிலைஸ் பண்ணி அங்கே ஓட்டு போட வைக்கிறது. அப்படியே சர்க்கஸ் ஸ்டண்ட் மாதிரி மைக்ரேட் பண்ணி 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 எங்கே நடக்குதோ அது மாதிரி அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் அது பண்ணியிருக்காங்கங்கிறத அவர் Rahul Gandhi சொல்கிறார்.
ஓ! மைக்ரேட் பண்ணி பண்ணி ஓட்டு பண்ண வச்சிருக்காங்க. ஓ!
அதுக்கு அவர் ஆதாரத்தையே கட்டுறார், ஃபோட்டோவோட கட்டுறார், ஐடி கார்டோட காட்டுறார்.
ம், ம். ம்.
அது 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 எதுலேருந்து எடுத்திருக்காரு?
எலக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல இருந்து.
தேர்தல் கமிஷன் கொடுத்ததுலேருந்தே எடுத்திருக்காரு. அதை ஸ்டடி பண்ணி நல்லா போட்டிருக்காரு.
ஆமா.
சும்மா பதில் சொல்றதுல அர்த்தம் இல்லை.
ஆனா இது கூட அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க இத எடுத்திருக்கோம். இத வந்து டிஜிட்டலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய அந்த தரவுகள எல்லாத்தையும் பதிவிறக்கம் செஞ்சுடுறாங்க. டிஜிட்டலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, டோட்டலி எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. ஆனா இது ஒரு சின்ன கோரிக்கை தான் டிஜிட்டலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றது. அந்த குறைஞ்சபட்சம் அத கூட பண்ண மாட்டேன்றாங்களே. ஏன் எலக்ஷன் கமிஷன் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள ஒண்ணு கூட நிறைவேத்த மாட்டேங்குது? இப்ப குறிப்பா டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ இதுல வந்து ஒண்ணு ஒண்ணா மேனுவலா அவர் பார்த்திருக்கிறாரு. திரு Rahul Gandhi அவர்கள் நம்பர் வீட்டு நம்பர் 0வா இருக்கு. ஒரே ஆளு போய் பல மாநிலத்தில போய் ஓட்டு போட்டிருக்கிறாரு. ஒரே ஒரே ஒரு பெட்ரூம் வச்சிருக்கக்கூடிய ரூம்ல 80 90 வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. இந்த மாரி எக்கச்சக்கமான அடுக்கடுக்கான விமர்சனங்கள அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் வந்து மேனுவலா பார்த்து, பார்த்து, பார்த்து எடுக்க தான் இவ்வளவு மாசங்கள் எடுத்திருக்கு அவருக்கு. டிஜிட்டலைஸ் பண்றதுல என்ன சிக்கல் இருக்கு எலக்ஷன் கமிஷன்?
அதான் மாட்டிக்கோங்கிறதா தெரியுது. நானா வந்து மாட்டிக்கோனா அதெல்லாம் வந்து அந்த இந்த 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 தில்லுமுள்ளெல்லாம் பண்ண யாருன்னா அதிகாரிகள் தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
நாட்டுக்கு அரசியல்வாதிகள் ஆபத்தானவர்கள், இந்த மாதிரி அதிகாரிகள் தான்.
ஓ!
அதான் சொல்கிறேனே, தேர்தல் ஆணையத்தில் வேலை பார்க்குறவங்க இந்த இதில் இன்வால்வ் ஆன அதிகாரிகள் சொத்துக்களை பறிமுதல் பண்ணி, அவங்க சொத்துக்களை பறிமுதல் பண்ண பிரயோஜனம், அவங்க மாமியார் வீட்டு சொத்தை பறிமுதல் பண்ண, அப்போ தான் அதிகாரி அடங்கும்.
<laughs> ம்.
இப்போ அப்பா அம்மாவை என்ன பண்ணாலும் கவலைப்பட மாட்டான்.
ம்.
மாமியார் வீட்லேயே மச்சன் வீட்லேயே நீங்கள் கை வச்சுக்கின்னா வீட்டுக்குள்ளாரே அவனால் போக முடியாது. ஆனால் அவங்க மாமியார் வீட்டில் ரைடு பண்ணி எல்லாம் நிறுத்துனீங்கன்னா, போராட்டங்கள் நடத்துனீங்கன்னா இதெல்லாம் சரியாக போகும். இதை தவிர வேறு வழி இல்லை.
ம், ம்.
தண்டனைகள் கடுமையாக இருக்கும், மக்கள் எழுச்சி பயங்கரமாக இருக்குங்கிற பயம் வந்தாலுடைய தேர்தல் கமிஷன் நீங்கள் சரிப்படுத்த முடியாது. அதனால் மக்கள் எழுதணும். இவ்வளோ இதுக்கு மேலே வந்து Rahul Gandhi யால் விஷயத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் ஒரு இப்போ என்ன, இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுல அர்த்தமே இல்லை. கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜி என்ன சொல்லுவார்? இப்போ நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பு, அதில் கோர்ட்டு தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக நடந்து கொள்ள முயற்சிகள், கடுமையான சாடல்.
ம். ஓ! அப்படியே சொல்லணுன்றீங்க கோர்ட்டு. ஓ! ம்.
அதை தான் நீங்கள் போட முடியும். தீர்ப்பு பார்த்தீங்கன்னா தலையிட முடியாதுன்றாங்க. அதனால கோர்ட்டுக்கு போகிறதுல அர்த்தம் இல்லை.
ம்ஹ்ம். ஆனா இந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல எடுக்கக்கூடிய அந்த விவகாரத்த பத்தி, இதுல வந்து மாஸ் லெவல்ல நீங்க வந்து ரிமூவ் பண்ணியிருந்தீங்க. இல்ல இது மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் இதுல நடந்துருச்சுன்னு எங்களோட அறிவியல் பூர்வமாக எங்களுக்கு புரூவன் ஆயிடுச்சு அப்படின்னா, நிச்சயமா நாங்க வந்து இத ரத்து கூட பண்ணிருவோம் இத. அப்படின்ற அளவுக்கு கூட உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் கடுமையான ஒரு சாடல்ல சொல்றாங்களே.
அதான் கடுமையான சாடலை சொல்லிட்டார். அதுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டாருல்ல.
ம். இப்ப இன்னைக்கு அதுக்கு உண்டான விளக்கத்த குடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு.
பார்ப்போம், பார்க்கலாம்.
ம்.
நல்லது நடக்கும்னு நினைப்போம், எதிர்பார்ப்போம். ஒரேடியாக பெசிமிஸ்டிக்காக தோல்வி மனப்பான்மையிலே பேசக்கூடாது.
ம். ம்.
யாரையுமே தோக்கடிக்க முடியும். நெப்போலியன் அப்படித்தாங்க சொன்னான், என்னை வெல்வதற்கு யாருமே இல்லை. எப்போ வரலும் எல்பா தீவில் இருக்கின்ற சிறையில் தான் அடைக்கப்படும் வரையில் என்னை வெல்வதற்கு உலகத்தில் யாரும் இல்லை என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். Able was I ere I saw Elba. என்னை வெல்வதற்கு ஒருவருமே இல்லை எல்பா தீவில் சிறை பார்க்க வரையில். அதே தான் ஹிட்லர் நினைச்சான், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது நினைச்சான்.
<laughs> ம்.
இப்போ இவங்களுக்கு அது
ஓ! சார், இப்போ வரக்கூடிய 11ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் குறிப்பாக நேற்றைய தினமே Rahul Gandhi அவர்களுடைய இல்லத்துல வந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் எல்லாருமே தமிழ்நாட்டுல கூட பல எம்பிஸ்லாம் போய் பங்கேற்றாங்க. அவருடைய இல்லத்துல ஒரு மீட்டிங் வச்சிருந்த Rahul Gandhi அவர்கள். எப்படி இந்த இஷ்யூவ அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போலாம்? எப்படி போராட்டத்த நடத்தலாம்? அப்படின்ற மாரி ஒரு ஆலோசனை கூட்டம். இதுல வந்து வரக்கூடிய 11ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். டெல்லியில் இருக்கக்கூடிய எலக்ஷன் கமிஷன் தலைமை எலக்ஷன் கமிஷனுடைய அந்த அலுவலகத்த வந்து முற்றுகை பேரணி வந்து நடத்த இருக்கிறாங்க. இது ஒரு திருப்பு முனையா அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அத தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்னலாம் எதிர்க்கட்சிகள் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எலெக்ஷன் கமிஷனை கட்டுக்குள்ளார கொண்டு வரதுக்கு என்ன போராட்டங்கள் உண்டோ அத்தனையும் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற கமிட்டியில் பிரைம் மினிஸ்டருக்கெல்லாம் எதிர்கட்சி தலைவர் உச்ச நீதிமன்ற நீதிபதினு வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க.
ம். உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர். ஆமா, நீதிபதி.
ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டு அதுக்கு தான் ஆளையே போட்டுக்கிட்டாங்க.
அமைச்சர் போட்டு.
3ல 2 பேர் இவங்க.
ம்.
அதனால் இவங்க யாரை வேணாலும் போட்டுக்கலாம். ஜட்ஜஸ் இப்போ பார்க்குற ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்க்குறேன், பாஜக செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருத்தர் வந்து மகாராஷ்டிராவில் ஜட்ஜாக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அது கோர்ட்டுக்கு போகிறதுல எந்த லாபம் இருக்குது? கழக அந்த பாஜக உறுப்பினர்கள்லாம் ஜட்ஜாக வந்து உட்காந்துக்கிட்டாங்க, என்ன பண்ணுறது? அதனால இது ஜனநாயகம் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது, மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது. வந்துருச்சு. அந்த ஆபத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் இருந்தது.
ம்ஹ்ம்.
நான் எங்கள் மாதிரி சில பேர் தாங்க கத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு சேனல் சொன்னாங்க, இவன் வந்தால் இதையே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ தெரியுது இல்லை, 10 வருஷமாக நாங்கள் நானும் ஐயநாதன் பேசிக்கிட்டு தான் இப்போ திருமாவளவன் ஐயா போராட்டம் கூட நடத்தி பார்த்தார். அவர் 2 மீட்டிங்கும் நடத்தினார். நானெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டேன்.
ம், ம்.
யார் கேட்டால்
ஆனா எதிர்க்கட்சிகள் இப்போ நீங்க சொல்றது போல பிஜேபி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுது. இவ்ளோ இப்ப நம்ம அடிப்படை உரிமையே கை வச்சுட்டாங்க அப்படிங்கிற பொழுது, அந்த தீவிரத்தன்மையை காங்கிரஸ் உணருதோ இல்லையோ, குறைந்தபட்சம் இங்க ஒவ்வொரு பிராந்திய கட்சிகள், அந்தந்த கட்சிகள் வந்து நம்ம இது வந்து நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா, நம்மளாலேயே அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது. அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கே ஏற்படலையா? அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இதில் இன்னொரு பாயிண்ட்டும் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஒருவேளை தப்பித்தவரை பிஜேபி போயிடுச்சுன்னா இந்த தில்லுமுல்லை வச்சு நாம் கண்டினியூஸாக இருக்கலாங்கிற எண்ணம் கூட எதிர்கட்சிகள் இருக்கலாம்.
ம். இல்ல எலக்ஷன் கமிஷன் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
அதாவது கட்டுப்பாட்டை தாங்கையில் கொண்டு வந்துட்டோம்னா இந்த தில்லுமுல்லை கண்டினியூ பண்ணால் நாம 10 வருஷம் ஓட்டிக்கிட்டு இருக்கலாம் இல்லை.
ம்.
இதுதானே எண்ணம் வரும்.
ம்.
கதையாக நீக்கணுங்கிறது. புரியுதா நான் சொல்கிறது என்னன்னு?
ம், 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 ம்.
நீங்கள் வந்து அந்த ஆளை பயன்படுத்தி இது பண்ணுறீங்க. அந்த ஆள் ஒருவேளை என்கிட்ட வந்துட்டானா அந்த ஆளை பயன்படுத்தி நானும் அதே பண்ணலாம் இல்லை.
ம், ம்.
இப்போ புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் வாக்கு சீட்டை திருப்பி கொண்டு வான்னு எந்த எதிர்கட்சியும் கேட்கல. பார்த்தீங்கன்னா நாளைக்கு வாக்கு அந்த நம்ம ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டோம், அந்த வாக்கு எந்திரத்தை இதே மாதிரி பயன்படுத்தி நாம் இருந்துக்கலாம். ஜெயலலிதா மேலே கடைசியாக அவர் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அதுதான். நாங்கள் வாக்கு எந்திரம் தான் அந்த மாதிரி தான் முதல் முதல்ல சொல்லிச்சு வாக்கு எந்திரத்தை. வங்காளத்தில் வந்து இப்போ கம்யூனிஸ்டுகள் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக அந்த மாதிரி சொன்னதே வந்து எந்த பட்டம் அமுத்தினாலும் கதிரவர்வாழ் சின்னத்தில் உள்ள மாதிரி வாக்கு எந்திரத்தை இவங்க பண்ணியிருக்காங்கன்னு.
ம். ஆ. ஓஹோ!
அப்புறம் தான் சுஜாதா போய் அந்த வாக்கு எந்திரம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு ஏதோ விளக்கமெல்லாம் அவர் கொடுத்தார். ஏன்னா சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா அந்த எந்திரத்தை உருவாக்குனதில் அவர் ஒருத்தர். அதே மாதிரி பண்ண ஃபுல் ப்ரூஃப் பண்ணாங்க. இது இன்றைக்கி நேற்று இல்லைங்க. 57 எலெக்ஷனில் பக்தவச்சலம் தோல்வி அடைஞ்சிட்டார். அவரை எதிர்த்து ராஜரத்னன்றவர் இன்னைக்கு நின்னார், பூந்தமல்லி ராஜரத்னம். அவர் ஜெயிச்சிட்டார். ஆனால் தீர்வு முடிவு வந்து பக்தவச்சலம் வெற்றின்னு வந்துருச்சு.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து வாக்கு சீட்டு வாக்கு சீட்டை வந்து மாற்றிட்டாங்கங்கிறது ஒரு அலிகேஷன்.
ம்ஹ்ம்.
மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ரூலிங் பார்ட்டி, அப்போ வந்து காங்கிரஸ் தான் ஆச்சு, ரூலிங் பார்ட்டி இது பண்ணுது, கவுண்டர் கொடுக்குது. அப்போ ராஜரத்னத்துடைய வக்கீல்கிட்ட கேட்குறாங்க, எப்படி மாற்றிருப்பாங்க? பொட்டியை திறந்து ஓட்டை மாற்றிருப்பாங்க, பொட்டியை திறக்க முடியாதுங்கிறாங்க. அனுமதி கொடுத்தா நான் காட்டுறேன் அப்படின்னு கொண்டு வந்து வச்சாங்க. க்ளீனாக சீல் வச்சுக்கிற பொட்டியை எந்த சீலும் உடைக்காமல் பொட்டியை திறந்து காட்டி இப்படி தான் எடுக்கலாம்.
உங்களுக்கு தான் ஓட்டு பூரா எனக்கு மாற்றிக்கலாம்.
ம்.
அப்போ வந்து முதிரையெல்லாம் கிடையாது, ஓட்டு சீட்டு தான். சின்னம் போட்ட பொட்டியில் ஓட்டு போடணும், முத்திரை கிடையாது. அதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கலாம்.
ம்.
இவ்வளவு சொன்னதுக்கு பிறகும் பக்தவச்சத்துடைய தேர்தல் செல்வம் தான் கொடுத்தாங்க.
ஓ! ஓ!
இதை நான் சொல்கிறது 57.
ம்.
அப்போவே இதெல்லாம் ஆரம்பம்.
அப்பவே மால் பிராக்டிஸ் தான் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
இதெல்லாம் ஆரம்பம்.
சார், இப்போ திரு Rahul Gandhi அவர்கள் இன்னும் சில தரவுகள் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இப்போ அவரால ஊர்ஜிதமா சொல்ல முடியுமாங்கிற கேள்வி இருக்கு. 2024 லோக்சபா எலெக்ஷன்ல மால் பிராக்டிஸ் பண்ணி தான் பிரதமர் மோடி மீண்டும் வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறார். இதுல வந்து ஒட்டுமொத்தமான மால் பிராக்டிஸ் இருக்கு அப்படின்னு அவரால் அப்பட்டமா இன்ன வரைக்கும் அவர் ஊர்ஜிதமா அந்த சார்ஜ் அவரால் முன்வைக்க முடியலையே சார்.
அவருக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது.
ம்.
கால இதில் நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தேர்தலில் நிற்கும் போது உங்களுடைய இதெல்லாம் பயோடேட்டா கொடுக்கும்போது ஒழுங்கான உண்மையை கொடுத்துருக்கணும். மோடி வந்து குஜராத் இப்போ சீஃப் மினிஸ்டர் போஸ்ட், அது குஜராத் தேர்தலில் நின்றும்போது, சட்டமன்ற தேர்தலில் நின்றும்போது 2 தடவை போய் சொல்லியிருக்காரு, தனக்கு திருமணம் ஆகவில்லை.
ம்.
இதுக்கே அவர் வந்து வாக்காளர் சப்பாட்டி இதிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கணும். இன்னைக்கு ஒன்றும் பண்ணலையே. அப்புறம் தானே நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது தானே தன் மனைவி யசோதா பெண் ஒருத்தர் இருக்காங்கிறத சொன்னார். வெளியே 2 தடவை ஏமாத்திட்டு தான் வந்தார். என் தேர்தல் ஆணையம் என்ன ஆக்ஷன் எடுத்துச்சு அவர் மேலே? டிஸ்குவாலிஃபை பண்ண போய் பேசுறதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து இதுதான் இன்னைக்கு இருக்கிற நீதி, இதுதான் இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள். பாரத ராஜா படத்தை தான் எல்லா நியாயங்களும் எனக்கு தெரியும், எல்லா சட்டங்களும் எனக்கு தெரியும். அதை இல்லை, அது மாதிரி தான் இது. மோடி வந்து இது 2 தடவை பொய் சொல்லி வந்திருக்காரு. அதுக்கான அந்த வகையில் பார்க்கும்போது அவர் வந்து எலெக்ஷனில் 10 வருஷம் நிற்கக்கூடாது, டிஸ்குவாலிஃபை பண்ணார்.
ம்.
எப்படி நின்னார்? பிரைம் மினிஸ்டராக வேறு இருக்கார்.
ம்.
இதெல்லாம் யார் கேட்குறது?
சரி.
இதுக்கு மேலே பேசினாக்க ஆன்டி இண்டியன்.
ம். ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இப்போ தொடர்ந்து மால் ஃபங்க்ஷனில் தான் ஈடுபட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கடுமையான விமர்சனம் எல்லா கட்சிகளும் இப்போ வைக்க துவங்கிட்டாங்க. நீங்களும் தொடர்ந்து அதை சொல்லிட்டு வரீங்க. இப்போ தான் தீவிரத்தன்மை அடைஞ்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டும் நீங்க சொல்வது போல ரொம்ப ஒரு கராரான உத்தரவுகளோ ஒரு தீர்ப்போ வந்து வழங்கின மாதிரி இல்லை, இதுவரையில் அந்த மாதிரி இல்லை. அப்படிங்கிற போது அறவழி போராட்டம் தான் ஒரே தீர்வு அப்படிங்கிறது.
மக்கள் எழுச்சி தாங்க, பிரெஞ்சு புரட்சி மாதிரி ஒன்று நடந்தாலுடைய இதை சரி பண்ணு.
ம். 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 இந்த எலெக்ஷன் கமிஷன் அகைன் அகைன் வந்து இந்த பண்ணுவாங்கன்றீங்களா?
அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. அவன் கிடக்கிறான் போடான்ட்டு போவாங்க. அதிகாரிகள் அப்படித்தான் இருப்பாங்க.
ஓ!
அவங்க தனக்கு லாபம் வருதுன்னா எதை வேணாலும் செய்வாங்க.
ம்.
அதனால் அதை அதிகார வர்க்கத்தை நீங்கள் கட்டுக்குள்ளார கொண்டு வர்றதுக்கு ஒரே வழி அவங்க மேலே நடவடிக்கைகள் எடுக்கிறது.
ஓ!
அரசியல்வாதிகளை நடவடிக்கை எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஒரு எலெக்ஷன் கமிஷன் உள்ள தள்ளி 10 வருஷம் உள்ள தள்ளிங்கன்னா சரி.
இந்த ஊரில் ஜெயிலில் போடுவாங்க, அந்தமானுக்கு அந்தமான் எங்கேயா போடணும், கடுங்காவல் போடணும்.
கடுங்காவல் சிறை போடணுன்றீங்க. ஓ!
அது மாதிரி இந்த
அதிகாரிகள் லெவல்ல சொல்றீங்க. அத கமாண்ட் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள நீங்க என்ன சொல்றீங்க?
அதிகாரி தாங்க ஐடியா கொடுக்கறது.
ஓ!
அமித்ஷாவுக்கு தான் இந்த ஐடியா தெரியும்.
ஓஹோ!
இப்படியெல்லாம் பண்ணலாங்கன்னு சொல்றது இவன் தானே.
ஓகே.
ஏன்னா நான் ஒரு மந்திரி வீட்டில் இருந்தவன், நான் பார்த்தவன் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கங்கிறது.
<laughs> ஓ! ஓகே. ம், ம், ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க.
ம், ம்.
எங்கள் அண்ணன் வந்து குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு அமைச்சராக இருக்கார்.
ம், ம்.
4-5 இலாக்காவில் ஒரு இலாக்கா அது. குடிநீர் குழாய்கள்லாம் வாங்கிறதுக்காக யூஎஸ்ல ஒரு கான்ட்ராக்ட் போட வேண்டியது. இந்த குழாய்கள் வந்து அந்த குழாய் அங்கே தான் கிடைக்குது.
ம், ம். ம், ம்.
அந்த குழாய் வாங்குறதுக்கு யார் போகணும்? அந்த சம்மந்தப்பட்ட என்ஜினியர்ஸ் போகணும்.
ம், ம்.
யார் போனாங்க தெரியுமா? 3 IAS அதிகாரிகள்
ஓ!
வந்து ஃபைல் வருது, பார்க்குறாரு. அந்த அதிகாரியை கூப்பிட்டாரு. விஷயம் தெரிஞ்ச ஒருத்தரையாவது கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் அமெரிக்கா போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, போய் டிஸ்னிலேண்டு இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, வேலை தெரிஞ்ச ஒருத்தரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்போ அந்த என்ஜினியரை இன்க்ளூட் பண்ண. இதுதான் அதிகாரி. இதே வந்து ஆப்பிரிக்கா நாட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க, நம்மளை யாராவது அனுப்பணும்.
ஓ!
யூரோப்பு, அதுவும் வெஸ்ட் யூரோப், ஈஸ்ட் யூரோப்னா கம்யூனிஸ்ட், அங்கே பிரயோஜனம் இல்லை.
ம். ம். ம், ம்.
எங்கெல்லாம் பாட்டு டான்ஸ் உல்லாச வாழ்க்கை இதெல்லாம் இருந்தோ அந்த மாதிரி ஊர்களுக்கு இருந்ததுன்னா கிளம்பிடுவாங்க.
ஓ!
எனக்கு நடந்ததுங்க.
ஓகே.
டோக்கியோவில் பால்வினை நோய் துறையினுடைய கான்ஃபரன்ஸ் நடக்குது.
ஓகே.
அதனுடைய ஆலோசகர்களில் நான் ஒருத்தன்.
ம்ஹ்ம்.
எனக்கு தகவல் அனுப்பி வரணுன்றாங்க. டோக்கியோன்ன உடனே நான் அப்போ வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டி. எனக்கு என்ன காரணம் சொன்னாங்க தெரியுங்களா? kantharaj அடிக்கடி ஃபாரின் போயிருக்காரு, அதனால் அவருக்கு பதிலாக வேற யாரும் அனுப்புகிறாங்க.
ம்.
யார் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தா அதிகாரி.
IAS அதிகாரி. ஓ!
நான் போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம், அடிக்கடி நான் ஃபாரின் பார்த்துட்டேன்.
ம்.
நான் சொன்னேன், சார் நான் போகிறது கான்ஃபரன்ஸ் சார், டோக்கியோ இல்லை. டோக்கியோவுக்கு போகிறது யாரை வேணாலும் அனுப்புங்க, கான்ஃபரன்ஸுக்கு இந்த அதிகாரியை பேரை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க, பணத்தையும் கட்டிவிட்டாங்க. அங்கேருந்து அந்த கமிட்டியிலேருந்து சேர்மன் பேசினார் என்கிட்ட. யார் இது அப்படின்னாரு. இந்த மாதிரி இங்கே ஒரு கேடர் இருக்காங்க அதிகாரிகள்.
ம்.
அதிகாரிக்கும் இந்த கான்ஃபரன்ஸுக்கு என்ன சம்பந்தம்? அதிகாரிங்கிற அவர் ஒரு டூர் இதில் போட்டு அவரை அனுப்ப வேண்டியதானே, இங்கே என்னத்துக்கு வர, நீ வரதானே. கடைசி வரல என்ன அனுப்பலை.
ஓகே.
அந்த பணம் வந்து 40,000 ரூபா கட்டாங்க போச்சு, இன்றைக்கி வந்து கணக்கில் வரும். இதுதான். அதனால தான் குப்பனும் சுப்பனும் தாங்க மந்திரியாக வந்து உக்காடுறான். அவனுக்கு ஐடியா கொடுக்குறது யார்? அதிகாரி தான் கொடுக்குறான்.
இப்போ ஊழல் நடக்குதுன்னா, அதுல அதிகாரிகள் தான் மூளையா செயல்படுறதுன்றீங்க.
இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போடுங்க, 10,000 கோடி உங்களுக்கு, 100 கோடி உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு.
ம், ம்.
சில பெரிய தலைவர்கள் அப்படித்தாங்க.
ஓகே.
தான் இதை இப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்ச அப்புறம் அவங்களாம் திரும்பி பார்க்காம பதவியில் இருக்கிறதுக்கு என்ன உண்டா திரும்பி பண்ணாங்க. கூட இருந்து பார்த்தோம்.
Okay sir. நிச்சயமா உங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தையும் வந்து நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. இந்த எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய மால் பிராக்டிஸ அம்பலப்படுத்துவதற்கு மக்களோட புரட்சி தான் ஒரே தீர்வு என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நேரத்த பகிர்ந்தமைக்கு.